Tamil trade thousand நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக, அதாவது யூஎஸ் மார்க்கெட்டை தொடர்ந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் மோசமாக தான் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட், அதாவது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது பாயிண்ட்டு இன்றைக்கி இறங்கியிருக்கு. நேற்றுக்கும் நமக்கு அது நெகட்டிவ் தான். நிஃப்டி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தி நாலு பாயிண்ட் இன்றைக்கி இறங்கியிருக்கு. அதாவது ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஹையிலேருந்து ஆல் டைம் ஹையிலேருந்து கிட்டத்தட்ட பத்து பெர்சன்டேஜ் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் இறங்கிடுச்சு. மார்க்கெட்டு ஏன் என்னாச்சு அப்படின்னா
பயங்கர காய்ச்சலா,
என்ன சொல்கிறது,
ஹெவி செல்லிங்.
அது ஹெவி செல்லிங். அது ஏன் செல்லிங்?
அது அப்படிதான்.
யூஎஸ் மார்க்கெட்டு வந்து பயங்கர ஹையில் போச்சுது. நம்ம எலெக்ஷன் மாதிரி தான், நம்ம எலெக்ஷன் டயத்தில் நம்ம மார்க்கெட்டு ஹையில் போன மாதிரி தான்.
எ
அதுக்கப்புறமா ஹையில் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே இவ்வளோ ஆனு இறங்கிடுச்சு.
ம்
நிஃப்டிலாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே இறங்கியிருக்கு. பேங்க் நிஃப்டிலாம் நாலாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே இறங்கியிருக்கு.
அதான் பத்து பர்சன்ட் இறங்கிட்டு.
அதோட ப சொல்லப்போனால் எல்லாம் ப்ராஃபிட் புக்கிங்பாங்க, ஃபாரினர் செல் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க, சைனா மார்க்கெட்டில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கம்பாங்க.
எல்ஐசி
எது எப்படியோ, ஆனால் மார்க்கெட்டுங்கிறது ஒரு இடம் மேலே போனால் அங்கேருந்து கீழே இறங்கத்தான் செய்யும். ஆனால் இது எது வரைக்கும் கீழே இறங்குங்கிறது அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
அன்பிரடிக்டபிள்.
ரெண்டாவது, இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டி வந்து
ம்
வீக்லி எக்ஸ்பைரி, இதுதான் கடைசி எக்ஸ்பைரி.
அது
இதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டிக்கு வீக்லி எக்ஸ்பைரியே கிடையாது, இனி மந்த்லி எக்ஸ்பைரி மட்டும்தான்.
அதுக்கு மங்களம் பண்ணிட்டோம்.
நிஃப்டி பொறுத்தளவு பிரச்சனை கிடையாது, நாளைக்கு எக்ஸ்பைரி, அதுக்கப்புறமா அது வார வாரம் எக்ஸ்பைரி இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் பேங்க் நிஃப்டி வந்து இன்றைக்கி அந்த காரணத்தினாலேயும் ரொம்ப இறங்கியிருக்கலாம், அதோட சேர்த்து நிஃப்டியும் இழுத்து பிடிச்சி கொண்டாந்துருக்கலாம். சரி, ஓகே, என்னவாக இருந்தாலும் நம்ம அதோட பார்த்து தான் நம்ம மார்க்கெட்டு ஏறினாலும் இறங்கினாலும் நாம் வந்து அதில் என்ன கிடைக்குங்கிறதான் பார்த்து எடுத்துகிட்டே போகணும். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, நிஃப்டி க்ளோஸ் ஆனது வந்து twenty three thousand five fifty nine.
ம்
ஆனால் இன்றைக்கி லோ வந்து twenty three thousand five zero nine. நாளைக்கு வந்து மார்க்கெட் கொஞ்சம் ஹையில் ஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு,
இருபத்தி மூணாயிரத்தி
சாரி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு.
ம் அடுத்து
மேக்ஸிமம் நாளைக்கு ஹை வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது மூணாவது ரெசிஸ்டன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் twenty three thousand nine sixty six, twenty four thousand வரைக்கும் போகலாம் மேக்ஸிமம் போச்சுன்னா. செல்லிங் வந்து நாளைக்கு ரொம்ப இருக்க சான்ஸ் இல்லை.
ம் பயான் டிப்ஸ் தான்.
பையான் டிப்ஸ் தான் நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் காலையில் கொஞ்சம் நெகட்டிவில் ஓப்பன் ஆனால் twenty three thousand three fifty five support, அதுக்கு கீழே அதுக்கு கீழே நம்ம ஐநூறு பாயிண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கோம். பட் மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுக்கு கீழே இறங்குறதுக்கு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து அவ்வளோ வாய்ப்பு இல்லை.
பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட்டி எயிட்டில் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி லோ வந்து forty nine thousand nine hundred and four.
ஒரு காலத்தில் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு ஆல் டைமே ஹை.
ஆமாம், ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா fifty four thousand four sixty seven. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூறு பாயிண்ட் கிட்ட இறங்கிட்டான். சரி, சப்போஸ் நாளைக்கு இந்த அந்த இன்றைக்கி க்ளோஸ் ஆன இடத்துல இருந்து மேலே ஏற ஆரம்பித்தாங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு வந்து பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான், நாளைக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ்ல இருக்க ட்ரெண்டிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஆயிரம் பாயிண்ட் வரைக்கும் கூட ஏறலாம். அதனால் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு நானூறு பாய் முந்நூற்றி இருபது பாயிண்ட்டு, அதாவது fifty thousand four zero five, next fifty thousand six hundred and twenty two, அதுக்கப்புறம் fifty thousand nine hundred and twelve. Suppose fifty one தௌசண்டை தாண்டி நாளைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சிபிஐ ரிசல்ட் ஏதோ வருது.
இன்கேஸு கீழே இறங்கிச்சுன்னா market forty nine thousand six seventy six வரை போகும். அப்புறம் four seventy seven, forty nine thousand triple two இருக்குது. இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து யூஎஸில் வந்து சிபிஐ இன்ஃப்ளேஷன் அப்புறம் அதெல்லாம் முக்கியமான சில ரிசல்ட் வர வேண்டிய இருக்குது. அந்த ரிசல்ட்டு சப்போஸ் நெகட்டிவாக இருந்ததுன்னா நம்ம மார்க்கெட்டு இன்னமும் ஆயிரம் பாயிண்ட்டு பேங்க் நிஃப்டி இறங்கும், நிஃப்டி முந்நூறு பாயிண்ட் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம என்னென்னு பார்த்து நான் காலையில் நம்ம குரூப்பில் நான் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ட்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எதுவும் சொல்ல விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் வந்து இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you. Happy trading and.